வணக்கம். இது வந்து கரையான் புற்று. கரையான் புற்று அதாவது நம்ம தோட்டத்தில் கிணறுக்கு அருகே இருக்கிறது. நீரோட்டம் பார்க்கும்போது தமிழ்நாடு வேளாண் துறை மூலமாக நீரோட்டம் பார்க்கும்போதும் சரி, இங்கே லோக்கலில் நீரோட்டம் பார்க்கும்போதும் இந்த இடத்துல தான் இது எல்லாமே கரையான். இந்த இடத்துல தான் அதிகமான பாயிண்ட் வந்து கிடச்சது. திரும்ப திரும்ப பாயிண்ட் கிடச்சது. இது பழைய காலத்தில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது இந்த இடத்துல மட்டும்தான் கரையான் புற்று வந்து இருக்குது. இதே இது இந்த இடத்துல மட்டும்தான் கரையான் புற்று வந்து இருக்குது. இதே இது கொஞ்சம் தள்ளியோ, இந்த பக்கம் தள்ளியோ அல்லது அந்த பக்கம் தள்ளியோ புற்று வந்து இல்லை. பழைய காலத்து மக்கள் தோன்றது இந்த கரையான் புற்று இருக்கிற இடத்துல தான் இது கிணறு கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் வாய் வழி வார்த்தையும் பழைய காலத்து சொன்னவங்களும் மெசேஜும் நிறையா பார்த்துருப்போம், ஃபார்வர்ட் பண்ணியிருப்போம். இதே தான் இங்கே நடந்திருக்கு. இது இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு ஒட்டியும் பார்த்தீங்கன்னா கரையான் புற்று வந்து இருந்துச்சு. இது நேற்று தான் கரைச்சி விட்டேன். இதுவும் கரையான் புற்று வந்து இருந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் கரையான் புற்று இருந்த இடம். அதாவது மேலே இருந்து கீழே வரையிலும் போகுது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது இடம்லாம் சுத்தப்படுத்திட்டு இருக்கேன், அதனால தான் அப்படி இருக்குது. அதாவது எந்த இடத்துல இருந்து கரையான் புற்று அதிகமாக இருக்கோ அந்த வழியாக வந்து நம்ம வந்து இது வந்து பண்ணலாம். சைடு போர் போடுறதுன்னா சைடு போர் போடலாம், கிணறு வெட்டுறதுன்னா கிணறு வெட்டலாம். இந்த மாதிரி கிணறு வெட்டுறதுக்கு கட்டாயம் கரையான் புற்று இருக்கிற இடத்துல கிணறு வெட்டுறது மிக மிக சிறப்பு. பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. இது எதுவுமே நான் தண்ணி ஊற்றி நான் மெழுகுபடுத்தவே இல்லை. எப்படி வடிவமைச்சிருக்குன்னு பாருங்கள்.